அனைவருக்கும் வணக்கம் மக்களே. கொஞ்ச நாளாகவே நம்ம 63 நாயனார் கதையை நம்ம வரிசையாக பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம கேட்க போகிற நாயனார் பார்த்திங்கன்னா ஏனாதி நாத நாயனார். இவரை பற்றி தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இவரோட ஊர் பார்த்திங்கன்னா எய்னனூர் அப்படிங்கிற ஊரில் தான் இவர் பிறந்து வளர்றாரு. இவருடைய தொழில் பார்த்திங்கன்னா இரும்பு வச்சு பல ஆயுதங்களை செய்கிறது தான் இவரோட குலத்தொழிலாக இருக்குது. அது போக இவர் பார்த்திங்கன்னா வாள் பயிற்சி, வில் பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு பல தொழில்களை வந்து செஞ்சு வந்தார். இந்த மாதிரி பயிற்சிகளை கொடுத்து மக்களை வந்து போருக்கு தயார் செஞ்சு வந்துட்டு இருந்தார். இந்த மாதிரி பயிற்சி கூடங்களும் நடத்தி வந்துட்டு இருந்தார். அது மட்டும் இல்லாமல் இவர் ஒரு நல்ல சிவ பக்தி உடையவர். விபூதி பூசிட்டு யார் அவர் முன்னாடி வந்து நின்னாலும் சிவன் அப்படின்னு கருதிட்டு அவங்களுக்கு வேணுங்கிற உதவிகளை அவர் செஞ்சு வந்துட்டு இருந்தார். பகையாளி கூட விபூதி பூசிட்டு வந்தால் அவரோட பகையை மறந்துட்டு அவருக்கு என்ன வேணுமோ அந்த எல்லாத்தையுமே நல்ல முறையில் செஞ்சு கொடுக்குற குணம் இவர்கிட்ட இருந்துச்சு. அதே சமயத்தில் அந்த ஊரில் அதிசூரன் அப்படிங்கிற ஒருத்தர் இருந்தார். அவரும் வந்து கலை பயிற்சி கூடம் வச்சு நடத்தி வந்துட்டு இருந்தார். அவர் வந்து வஞ்சகம் நிறைந்த எண்ணம் படைத்தவர். கொஞ்ச நாள் இவருக்கு என்ன ஆகுது அப்படின்னா, ஏனாதிநாதரோட பயிற்சி கூடத்தில் நிறைய மாணவர்கள் சேர ஆரம்பிச்சுட்டாங்க. ஆதிசூரனோட கலை பயிற்சி கூடத்தில் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் சேர்க்கை கம்மி ஆயிடுச்சு. இதனால ரொம்ப வருத்தப்பட்டவர் என்ன பண்ணுறாருன்னா, எப்படியாவது ஏனாதிநாதரை வந்து வீழ்த்திடணும், அப்போ தான் நம்ம வந்துட்டு தொழிலில் முன்னேற முடியும் அப்படிங்கிற ஒரு வஞ்சகம் நிறைஞ்ச ஒரு எண்ணம் அவர் மனசுக்குள்ளே வருது. அதனால இவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு நாள் வந்து அவரோட மாணவர்கள் எல்லாம் கூப்பிட்டு ஏனாதிநாதர்கிட்ட நேரில் போகிறாரு. இந்த மாதிரி நம்ம ரெண்டு பேருமே ஒரே தொழில் தான் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம், நம்மளை யார் சிறந்தவங்கன்னு வந்து சோதிச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஏனாதிநாதரும் அதை வந்து ஏற்றுக்கிறாங்க. ரெண்டு பேரும் அவர்கள் மாணவர்களோட வந்து சண்டை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா வந்துட்டு ஆதிசூரன் தோத்து போயிடுறாரு. அவர் அங்கேருந்து ஓட்டம் பிடிக்கிறாரு. அவரோட மாணவர்களும் அவர் பின்னாடியே ஓடி போயிடுறாங்க. அந்த சம்பவத்துக்கு அப்புறம் நாட்கள் பல ஓடின. ஆதிசூரன் வந்துட்டு இவரை எப்படியும் நேர்மையாக வெல்ல முடியாது அப்படின்னு நினச்ச அவர் வந்துட்டு ஒரு வஞ்சகம் செஞ்சு அது மூலயமா அவரோட வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூழ்ச்சிகரமான ஒரு எண்ணம் அவர் மனசுக்குள்ள வருது. ஒரு நாள் என்ன பண்றாரு, ஏனாதிநாதர் கிட்ட போறாரு. ஏனாதிநாதரே, நம்ம ரெண்டு பேருமே தனியாக ஒரு இடத்துல போட்டு சண்டை செய்யலாம், நம்மனால உயிர் சேதம் ஆக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லவர் மாதிரி அவர் வந்து சொல்றாரு. இந்த விஷயத்தையும் வந்து ஏனாதிநாதர் ஒப்புக்கொள்றாங்க. மறுநாள் அவங்க ரெண்டு பேரும் தனியாக ஒரு இடத்துல போய் சண்டை செய்யறாங்க. சண்டை செஞ்சுட்டு இருக்க போது ஏனாதிநாதர் வந்து அவரோட வாளை எடுத்து இவர் ஆதிசூரனை வந்து வெட்ட போறாரு. அந்த சமயம் என்ன பண்றாருன்னா, ஆதிசூரன் அவர் மறைச்சு வச்சிருந்த அவரோட முகத்தை மறைச்சு வச்சிருந்த கேடயத்தை வந்துட்டு நகுத்திடுறாரு. அப்ப பார்த்தா அவர் முகத்துல வந்து விபூதி பூசியிருக்காரு. விபூதி பூசிய அந்த முகத்தை பார்த்ததுமே ஏனாதிநாதருக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம். அடடே, இவர் விபூதி பூசியிருக்காரு, இவர் வந்து ஒரு சிவ பக்தி உடையவர், ஏனாதிநாதருக்கு யார் விபூதி பூசிந்தாருமே அவங்க வந்து சிவன் போல கருதவர் இல்லையா? அதனால இவரை விபூதியோட பார்த்ததும் இவரை எப்படி நம்ம கொல்ல முடியும் அப்படின்னு நினைச்சு அவர் கையில வச்சிருந்த வாளை வந்து கீழே போட்டுறாரு. அடுத்த நிமிஷமே அவர் மனசுக்குள்ள ஒரு எண்ணம் வருது, நம்ம வாளை கீழே போட்டுட்டோம் அப்படின்னா ஆயுதம் இல்லாதவரை ஒருத்தர் வந்து வெட்டிட்டாரு அப்படிங்கிற ஒரு அவ பெயர் வந்து ஆதிசூரனுக்கு வந்துடும். இப்படி ஒரு சிவன் பக்தி உடையவர் இப்படி ஒரு அவ சொல்லுக்கு ஆளாகக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு அவர் உடனே கீழே போட்ட வாளை எடுத்துடுறாரு. அவரை எதிர்த்து சண்டை போடுற மாதிரி நடிச்சுக்கிட்டே இருக்காரு ஆதிசூரன். இதை ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பமாக நினச்சி உடனே வந்துட்டு ஏனாதிநாதரை வெட்டி வீழ்த்திடுறாரு. ஏனாதிநாதரும் இறந்து கீழே தலை சாஞ்சிடுறாரு. உடனே அடுத்த நிமிஷமே என்ன ஆகுது அப்படின்னா ஏனாதிநாதர் இறந்து போயிடுறாரு. இறந்ததுக்கு அப்புறம் சிவபெருமானும் பார்வதி தாயாரும் அவங்க ரெண்டு பேருக்குமே அவங்களுக்கு வந்து காட்சி அளிக்கிறாங்க. நீ எங்க மேலே வச்சிருந்த அன்பின் காரணமாக இனி எப்பொழுதும் வந்துட்டு எங்க பக்கத்திலே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்தி வணங்குறாங்க. அந்த நாள்ல இருந்து ஏனாதிநாதரும் வந்துட்டு ஒரு நாயனாராக கருதி சிவனடியார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்டேயே வந்து இருக்கிறாங்க. இதுதாங்க ஏனாதிநாதர் வந்துட்டு சிவனடியார் ஆன கதை. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, யாரையுமே வஞ்சகம் நிறைஞ்சு அவங்கள வந்துட்டு நம்ம வீழ்த்தக்கூடாது. என்ன தொழில் செஞ்சிருந்தாலும் சரி, இரண்டு பேருமே ஒரே விதமான தொழில் செஞ்சிருந்தாலும் அவங்களோட தொழில் அவங்க நேர்மையாக இருந்தாங்கன்னா மட்டும் போதும், கண்டிப்பாக அவங்க தொழில் ரொம்ப சிறப்பாகவே நடக்குங்க. ஒருத்தங்களை வீழ்த்தி இன்னொருத்தங்க ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து ஒரு தவறான எண்ணம். இந்த மாதிரி கதைகளை நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. எந்த தொழிலாக இருந்தாலும் நம்ம தொழிலை நேர்மையாக இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வெற்றி கிடைக்குங்க. இன்னொருத்தங்களை வீழ்த்தி நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம தொழில் வந்து என்றைக்குமே முன்னேற முடியாது. இன்னைக்கு இந்த கதையோடு நான் முடிச்சுக்கிறேன். இன்னொரு நாள் இன்னொரு நாயனார் கதையோடு நான் உங்களை சந்திக்கிறேன். எப்பயும் நம்ம கதையில் சொல்கிற மாதிரி நல்ல விஷயத்தை நினைப்போம். நல்ல விஷயம் மட்டும் நம்ம வாழ்க்கையில் நிறைஞ்சிருக்கட்டும்.